ஹாய் மக்களே, welcome to our Jeeva Sivan family. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்களோட தீபாவளி செலிப்ரேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். தீபாவளி செலிப்ரேஷனில் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்ட்டு நான் நல்லா ரத்தக்காவெலாம் வாங்கினேன். அதெல்லாம் ஏன் ஆச்சு, எப்படி ஆச்சு எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இது வந்து தீபாவளிக்கு முந்தின நாள் நைட்டு நாங்கள் போயிட்டு வெடி பர்ச்சேஸ் பண்ண போனோம். பாப்பா வந்து ரொம்ப அவங்க அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணி தேடிக்கிட்டே இருந்தா. இப்போ ரீசெண்ட் டைமில் அவளுக்கு நல்லா விவரம் தெரிஞ்சிட்டதுனால அவங்க அப்பா தசராவுக்கு வந்துட்டு போனாங்கல்ல, ஸோ அதனால் அப்பா வேணும், அப்பாட்ட போகணும், அப்பாட்ட போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தா. சரி 4 நாள் லீவ் இருந்ததுல தீபாவளிக்கு அவங்களுக்கு ஸ்கூல் ஒரு 5 டேஸ்க்கான அவங்களுக்கு லீவ் விட்டுருந்தாங்க. சரி அங்கே போகலான்னு பார்த்தோம். அதுக்கப்புறமா வேண்டாம் எல்லாருமே ஊர்லேயே செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து அங்கே டிக்கெட் கிடைக்கல, அங்கேருந்து இங்கே டிக்கெட் கிடைக்கலன்னு ரொம்ப டிக்கெட் ரேட்லாம் ரொம்ப ஹெவியாக இருந்ததுனால எல்லாருமே இங்கே வந்துட்டாங்க. ஸோ இங்கே வந்துட்டு செலிப்ரேஷன் பண்ணலாம் தீபாவளி அப்படின்ட்டு. அம்மா அப்பாவுமே ட்ரீட்மெண்ட்டுக்கு மாதம் மாதம் போவாங்களா சென்னைக்கு. ஸோ போயிட்டு போனவங்களுமே திரும்பி வந்துட்டாங்க. சரி இங்கேயே செலிப்ரேட் பண்ணலாம் எல்லோரும் ஒன்றா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அவங்க அப்பா அன்றைக்கி காலையில் தான் வந்தாங்க. ஸோ அடுத்த நாள் நெக்ஸ்ட் டே அண்ணி வீட்டில் போய் தீபாவளி செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் அண்ணி வீட்டுக்கு போகிறதுக்காக அவங்க பசங்க கிடக்கிறதுனால அவங்களுக்கும் பட்டாசு சும்மா போக முடியாதுல்ல வெறுங்கையோடு, அதனால் அவங்களுக்கு பட்டாசு, ஸ்வீட்டு, பூ இந்த மாதிரி எல்லாமே வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கினோம். இவ்வளோ வெடியும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3000 ரூபா போல் ஆச்சு. எல்லாமே வந்து டபுள் டபுளாக வாங்கியிருந்தோம். ஏன்னா பாப்பாக்கும் அப்புறம் அங்கே கொண்டு போகிறதுக்கும் வேணும்ல. ஸோ அதனால் எல்லாமே டபுள் டபுளாக வாங்கியிருந்தோம். கவரே வைக்க முடியல, கிழிஞ்சு கிழிஞ்சு போயிட்டு இருந்துச்சு. அதனால் ஒரு 2-3 கவர் போட்டு தந்தாங்க. வேறு இதை வேறு பஸ்ஸில் கொண்டு போனோன்னா எப்படி கொண்டு போகன்னு தெரில, ஒளிச்சு வச்சு தான் கொண்டு போகணும், எப்படியாயினும் பார்ப்போம் அப்படின்னு நினச்சிட்டு வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா பஸ்ஸில் அலோவ் பண்ணுவாங்களா இல்லையா தெரில. அண்ணி வீட்டுக்கு போக வந்து 2 hours travel ஆகும். அப்போ பஸ்ஸில் கொண்டு போக முடியாது. சரி வண்டியில் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. அதுக்கப்புறமா வண்டியிலனா மழை வந்துட்டு இருந்துச்சா தீபாவளி டைமு, இங்கே நல்லா மழை ஊரில். ஸோ அதனால் மழையிலனாலும் நனைஞ்சிரும், கஷ்டமாக இருக்கும். பாப்பாவும் வேறு பஸ்ஸில், அம்மா அப்பாவை பஸ்ஸில் அனுப்பிட்டு நம்ம வண்டியில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில் வண்டியில் போனோன்னா நனைஞ்சிருமோ வெடியெல்லாம், மழை வந்துருச்சுன்னா கஷ்டமாயிரும், வேறு பாப்பாவும் நனைஞ்சிருவா, வேண்டாம் அப்படின்ட்டு அப்புறம் எல்லாருமே பஸ்ஸில் போனோம். பாருங்கள் 2 பேரும் எப்படி ஆட்டம் போடுறாங்கன்னு. இது வரைக்கும் அவள் கையில் மத்தாப்பு இந்த மாதிரி எதுவுமே கொடுக்க மாட்டோம். தனியாக வெடிப்போம், ஆனால் அதை அவள் பார்த்து என்ஜாய் தான் பண்ணுவாளே தவிர இது வரைக்கும் கையில் கொடுக்க மாட்டோம். அவள் பயப்படவும் மாட்டா. ஏன்னா கையில் வச்சு பிடிச்சிருவாளோ எதுவும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு அவகிட்ட எதுவுமே கொடுக்க மாட்டோம். இந்த முறை அவங்க அப்பா அதுக்காகவே லாங்காக வாங்கி அவள் கையிலேயே கொடுத்து சில பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஸோ 2 பேரும் ஆடி ஆடி இருந்து விளையாடிட்டு இருந்தாங்க ஜாலியாக. அதனால அவங்க அப்பாவும் பொண்ணையும் வீடியோ எடுத்தேன். அன்னைக்கு கூட ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பாப்பா அப்பா பொண்ணுன்னு சொன்னீங்க, நீங்கள் அப்பாவையும் பொண்ணையும் பிரித்து வச்சுருக்கீங்க ஊரில் கொண்டு வச்சு, அப்பாவும் பொண்ணும் அதனால தான் பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் வருது அப்படிலாம் சொல்லிட்டு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை ரீட் பண்ணேன். அதை ரீட் பண்ணும்போதே கஷ்டமாக தான் இருந்துச்சு. என்ன பண்ணுறது, சரி இங்கே வந்துட்டோம், ஸ்கூலும் சேர்த்தாச்சு. இனிமேல் ஸ்கூல் முடிஞ்ச அப்புறமா இந்த வருஷம் முடிஞ்சப்புறம் இல்லைன்னா நெக்ஸ்ட் இயர் கொஞ்சம் இருந்துட்டு அதுக்கப்புறமா அங்கே போயிடுவோம். அது வரைக்கும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணி பார்த்துக்க தான் செய்யணும். பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. அவங்க அப்பாவை பிரிஞ்சு இருக்கிறதுனால தான் பாப்பாவுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் வருது அப்படிலாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கும் ஒரு சில நேரம் தோணும், ஒரு வேளை பாப்பா அதனால தான் ரொம்ப சிக்காவுறாளோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு இப்போ ரீசெண்ட் டைமில் அவங்க அப்பாவை ரொம்ப தேடுறா. ஸோ எனக்குமே கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது. சரி ஓகே. அவங்க வந்து வாங்கிட்டு வந்த வெடி அதுக்கப்புறம் குளவானெல்லாம் அவளுக்கு எல்லாத்தையும் வெடித்து காமிச்சிட்டு கொஞ்சம் நல்லா ஜாலியாக இருந்தாங்க அப்பாவும் பொண்ணும். ஸோ நாங்களும் அப்படியே நான் எப்படி சொல்கிறது, அவங்க வந்தது நான் அன்றைக்கி வேலையே செய்யலை. ஸோ அதுக்கு முன்னாடி தான் வீடியோ போட்டேன். அதுக்கப்புறம் வீடியோ நான் பண்ணலை. எங்கள் வீட்டுக்காரங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடு, ஏன் ஓயாமல் வேலை வேலைன்னு இருக்க, கொஞ்சம் நீயும் ஃப்ரீயாயிரு அப்படி சொல்லிட்டாங்க. அதனால தான் நான் 2 நாளாக வீடியோ போடலை. ஸோ நான் ஆல்ரெடி பண்ணியாவது வச்சிடலாம்னு நினச்சேன், நான் பண்ணவும் முடியல. முன்னாடியே பண்ணி வச்சுட்டா கொஞ்சம் போட்டுடலான்னு, அதுக்கும் டைம் இல்லாமல் போச்சு. ஸோ அதனால தான் வீடியோ போடலை. அப்புறம் அண்ணி வீட்டுக்கு போயிட்டோம். பசங்க அண்ணா எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க பஸ் ஸ்டாண்ட்லேயே. நாங்கள் வந்ததும் பிள்ளைகள் இன்வைட் பண்ணிவிட்டு வா வான்ட்டு கூப்பிட்டு ஓடி ஓடி போனாங்க. அண்ணி வீடு எனக்கு அங்கே ரொம்ப பிடிக்கும். நல்லா பச்சை பசேன்னு இருக்கும், நல்லா ஜாலியாக இருக்கும். அண்ணிக்கிட்ட முன்னாடியே நான் வேறு, எனக்கு பிரியாணி தான் வேணும், எனக்கு பிரியாணி தான் செஞ்சு வைக்கணும்னு கேட்டுகிட்டு இருந்தேன். சரி சரின்னு மண்டையாட்டிட்டு அங்கே போனால் எனக்கு ஒன்றுமே நான் கேட்ட எதுவுமே செஞ்சு தரல எங்கள் அண்ணி. இந்த வீடியோவை பார்ப்பாங்க, பார்த்துட்டு சார் நம்மளை பற்றி குறை சொல்கிறாளே அப்படின்னு நினைப்பாங்க. இருந்தாலும் நான் ஒரு தம்பி பொண்டாட்டி எவ்வளோ உரிமையாக அண்ணிக்கிட்ட கேட்குறேன், கேட்டதை செஞ்சு தரணுமா இல்லையா? இல்லைன்னா ஒரு பக்கெட் பிரியாணி ஆர்டர் போட்டு வாங்கி வைங்க, செலிப்ரேஷன் பண்ணிவிட்டு. அதாவது நான் சொன்னது எதுக்குன்னா, சமைக்க வேண்டாம், அவங்க கஷ்டப்பட வேண்டாம், ஒரு பிரியாணி செட்டாக வாங்கி வச்சுட்டாங்கன்னா அது பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருக்கலாம், அப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் சொன்னேன். ஏன்னா அவங்களுக்கு வேலை இருக்காதுல்ல. ஸோ அதுக்காண்டி நம்மளாம் போகிறோம், போயிட்டு அங்கே போய் சமைக்கணும், வேலை வாங்கின மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். கடைசியில் பார்த்தா அவங்க வீட்டில் ஆல்ரெடி வாங்கி வச்சுட்டாங்க எல்லாம் அப்படி சொல்லிட்டு, நாங்கள் போனதுமே ஆப்பம் சிக்கன் கறி எல்லாமே காலையில் சாப்பிட்றதுக்கு செஞ்சு வச்சுருந்தாங்க. போனதும் போய் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அடுத்து மதிய சாப்பாட்டுக்கு வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் வெங்காயம் தக்காளி உடைக்கிறது அப்படி சொல்லிட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணி அதனால் நைட்டியோடு இருந்தாங்க. என்ன நைட்டியோட வீடியோ எடுத்து போட்டுறாத அப்படின்னாங்க. இல்லை எங்கள் அண்ணி நைட்டிலேயே அழகுதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஃபுல்லாக மதிய சமையல் வேலை அடுத்து ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. தோப்புக்குள்ளே தான் ஃபுல்லாக கடந்தோம். நல்லா ஜாலியாக இருக்கும். நான் கன்சீவாக இருந்த டைமில் இங்கே தான் வந்துருந்தேன், வளகாப்பு முடிஞ்சு. ஸோ அந்த டைமில் இருந்து எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிக்கும். நான் மோஸ்ட்லி இங்கே தான் வந்து செட்டில் ஆகியிருப்பேன். அதனால அதே இடத்துல வந்து பாயை போட்டு வந்து உட்கார்ந்துட்டு அப்புறம் எல்லாருமே வந்து உட்கார்ந்து பேசிக்கிட்டே சமைச்சிட்டு இருந்தாங்க. மட்டன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அப்படியே பேசிட்டு எல்லோரும் பேசிட்டு விளாடிட்டு சமைச்சிட்டு அப்படியே ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் அண்ணியை நைட்டியில் எடுக்காத எடுக்காதன்னாங்க, நான் எடுப்பேன், எங்கள் அண்ணி நைட்டியில் அழகுன்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் பசங்களாம் வாங்கிட்டு வந்து வெடியெல்லாம் வெடிச்சிட்டு இருந்தாங்க.
அப்புறமா சமையல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு ரெடி ஆனாங்க. அதுக்கப்புறமா என்னால் வீடியோ எடுக்க முடியாத சூழ்நிலையாகி போச்சு. அதனால் அண்ணியை வீடியோ எடுக்கலை. ஏன்னா அதுக்கப்புறம் அண்ணி அழகாக ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. பாப்பா ஆஷிகா போட்டிருக்கால அதே மாதிரி ட்ரெஸ் மதர் அண்ட் டாட்டர் கான்போவில் 3 பேர், நான், பிரதி, ஆஷி 3 பேருக்கு தான் அந்த ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணுறதுக்கு வாங்கினேன். பிரதிக்கு ஆல்ரெடி அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டா. தீபாவளி செலிப்ரேஷன் அவங்க ஸ்கூலுக்கு அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டா. அதனால் அவள் ட்ரெஸ் அப்புறம் நான் எடுத்துகிட்டு வரல, தீபாவளிக்கு எடுத்த துணியை தான் போட்டிருந்தா பிரதி. இது வந்து ஆஷி அந்த ட்ரெஸ்ஸை போட்டிருந்தா. இதே மாதிரி ட்ரெஸ் தான் எனக்கு ஸ்டிச் பண்ணியிருந்து. ஆனால் எனக்கு என்னமோ அது பிடிக்கல. அதனால் நான் அண்ணிகிட்ட கொடுத்துட்டேன். அண்ணி நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டிருந்தாங்க. இதே மாதிரி தான் நல்லா இருந்துச்சு. ஸோ சேர்ந்து ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம்னு நினச்சிருந்தோம். அதுக்குள்ளே பெரிய சம்பவம் ஆகி போச்சு. கையில் கத்திலாம் வெட்டுப்பட்டுருச்சு. ஸோ அதனால் அப்புறம் வீடியோ எடுக்கலை. அப்புறம் எல்லாருமே கொஞ்சம் அப்செட் ஆகிட்டாங்க. ஸோ அதனால் வீடியோ எடுக்கலை. அது ரீசன் என்னென்னா, சமையல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வாழலை வெட்டுறதுக்கு போக சொன்னாங்க. நான் எப்பயுமே அங்கே அண்ணி வீட்டில் இருக்கும்போது வாழலை வந்து எனக்கு சாப்பிட நான் தான் வெட்டுவேன். ஸோ அதனால் என்னாச்சு, நான் வாழலை வெட்டுறதுக்காக அடுத்து சாப்பிடணும் வாழலை வெட்டுங்கன்னு வந்து சொன்னாங்களா, சரின்ட்டு நானும் வெளியே வந்தேன். எல்லாரையும் வீடியோ எடுத்தேன், என்னைய வீடியோ எடுக்கலல. ஸோ அதனால் இந்தா இருக்கலாம் என் மருமகன், இவன் பார்த்த வேலை தான். தீபாவளி பரிசாக கையிலே கத்தி எடுத்து போட்டுட்டான். இலைய வெட்டுறதுக்காக வந்தது அவன் நான் வெட்டுவேன்னு கத்தி எடுத்து வச்சுட்டு நின்னானா, தாமக்கா நான் வெட்டுறேன் நீ வீடியோ எடு அப்படி சொல்லிட்டு அவன்கிட்ட வீடியோவில் எடுக்குச்சு ஃபோனை வச்சுட்டு தான்னு சொன்னேன். அவன் தரமாட்டேன் தரமாட்டேன் சொல்லிட்டு இருந்தான். திடீர்னு தர வந்தவன் திடீர்னு மனசு மாறிட்டான். கையில் அவன்கிட்ட கையில் வாங்க போகவும் இழுத்துட்டான். ஸோ அதில் கையில் வெட்டுப்பட்டுருச்சு. நல்லா ரத்தம் வரல, ஆனால் நல்லா போன் வரைக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால உடனே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு ஸ்டிச்சிங் போடலை. ஆனால் பிளட் ரொம்ப வரல அப்படின்றதுனால ஸ்டிச்சிங் போடலை. ஒரு டிடி மட்டும் போட்டு மருந்தெல்லாம் கொடுத்தாங்க. ஸோ கட்டு போட்டுட்டு அப்புறம் வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் எல்லாருமே கொஞ்சம் மூடு தீபாவளி மூடு போயிட்டு எல்லாம் கொஞ்சம் அப்செட் ஆகிட்டாங்க. ஸோ அதனால் அப்புறம் அப்படியே அப்படியே போயிடுச்சு. அப்படியே கொஞ்சம் டல் ஆகிட்டாங்க எல்லாம். அப்புறம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை சமாளித்து எல்லாம் சாப்பிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஈவினிங் தான் கிளம்புனோம். கிளம்பிட்டு அப்புறம் பாப்பாவுக்கும் கொஞ்சம் ஒரு பொக்களம் பொக்களம் மாதிரி ஃபேஸில் வந்துச்சு. ஸோ அதுக்கும் ஆஸ்பத்திரிலாம் போயிட்டு நைட்டு தான் வீட்டுக்கு வந்தோம். டாக்டரை பார்க்க முடியல அவளுக்கும். ஸோ எனக்கு மட்டும் இது பண்ணிவிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்தோம். அப்புறம் வெடி இவளுக்கு வாங்கி வச்சது வீட்டில் இருந்துச்சா, ஸோ அதெல்லாமே அப்புறமா அப்புறம் அவங்க அப்பா அடுத்த நாள் நைட்டுனா கிளம்பிடுவாங்க அப்படின்ட்டு சரி பிள்ளைக்காண்டி வெடியை வெடிப்போன்னு வீட்டில் வாங்கின வெடியெல்லாம் வச்சு வெடிச்சிட்டு இருந்தோம். எல்லா வெடியும் கொஞ்சம் அங்கங்கே பறந்து டப்பு டிப்புன்னு நடந்துச்சு. அதனால் அப்புறம் எனக்கும் கை சுத்தமாக அசைக்கவே முடியல. நல்லா பெயின் வலி நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி காலையில் தான் ஆஸ்பத்திரி போனேன். அங்கே பக்கத்தில் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தான் போனோம். அன்றைக்கும் டாக்டர் இல்லை, நர்ஸு தான் ட்ரெஸ்ஸிங் பண்ணி விட்டாங்க. இப்போது அப்புறம் 2 டேஸ் கழிச்சு ஹாஸ்பிட்டல் அங்கே வர சொன்னாங்க. நம்ம அங்கே போக முடியாதுல்ல மறுபடியும், அதனால் பக்கத்தில் இருக்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போனேன். இனிமேல் ஜாயின் பண்ண முடியாது, அந்த சதை மாதிரி விலகிருச்சு, நல்லா நல்லா ஆழமாக வெட்டிருச்சு விரல் பக்கம். ஸோ அது இனிமேல் ஜாயின் பண்ண முடியாது, பட்டு காயிற வரைக்கும் நீங்கள் தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னாங்க. ஸோ அதனால் கை கொஞ்சம் வேலைலாம் செய்ய முடியல, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, பெயினும் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம நேரம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் நேற்றுமே வீடியோ போட முடியல. எங்கள் வீட்டுக்காரங்களும் அதுக்கப்புறமா சென்னைக்கு கிளம்பிட்டாங்க. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் கொஞ்சம் லேசாக போயிட்டு அப்படி தான் சொல்லலாம். வலி இருக்குது, அந்த கை ரொம்ப வலது கையை அசைக்க முடியல. பட் இடது கையால் தான் நான் இப்போ எல்லா வேலையும் பார்த்துட்ருக்கேன். பாப்பாவை ஃபுல்லாகவே தலை வர முடியல, ட்ரெஸ் பண்ணி விட முடியல, எதுவுமே பண்ண முடியல. காமச்சம்மாவை தான் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டு மற்ற வேலை என்னோடய வேலைகளை மட்டும் நான் பார்த்துக்கிறேன். அப்படி தான் போயிட்டுருக்கு. நான் வீடியோ ஆனால் நான் ரெகுலராக போட்டுருவேன். அதனால் வீடியோ வராதுன்னு நினச்சிக்கிடாதீங்க. ஏதாவது ஒரு எக்ஸ்கியூஸ் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, வீடியோ போட மாட்றாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நான் உண்மையிலுமே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை எனக்கு வந்து ஆகிட்டே இருக்குது. அது ஏன் நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. பாப்பாவுமே இப்போ லீவு தான் போட்டிருக்கா. அவள் ஃபேஸில் அங்கங்கே பொக்களமாக வந்துச்சு. மறுபடியும் நெக்ஸ்ட் டேவுமே ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அவளுக்கு ஃபேஸுக்கெலாம் மருந்து போட்டுட்டு தான் இருக்கோம். அவளுக்கு திருஷ்டி மாதிரி ஆகுதா என்னன்னு தெரில. ஃபேஸ்லாம் மூக்குலலாம் நல்லா அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது, பொக்களம் பொக்களம் மாதிரி வந்துட்டு. அது என்னன்னு தெரில. அதனால் அவளுக்குமே ஹாஸ்பிட்டல் போயிட்டு அலைஞ்சிட்டு தான் இருக்கேன். இப்போ எனக்கும் காலையில் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டேன். பிள்ளைக்குமே லீவு தான் போட்டிருக்கேன். ஸோ அவளும் வீட்டில் தான் இருக்கா. இப்படி தான் போயிட்டுருக்கு. தீபாவளி செலிப்ரேஷன் ஏதோ போச்சு. தீபாவளியில் என்னை எங்கேயுமே தேட முடியாது, நான் இருக்கவே மாட்டேன் எதுலேயுமே. கார்ட்டூன் வீடியோலேயும் தீபாவளியும் முடிஞ்சிருச்சு, தீபாவளி கண்டென்ட்டை இன்னும் போடுறீங்க அப்படின்ட்டு யாரும் நினச்சிடாதீங்க. ஏன்னா தீபாவளி இதை முன்னாடி அந்த கண்டென்ட்டை ஃபஸ்ட்டே பண்ணிடணும்னு நினைக்கிறது. ஆனால் எல்லா முறையுமே தீபாவளி முடிஞ்ச அப்புறம் தான் நான் தீபாவளி செலிப்ரேஷன், பொங்கல் முடிஞ்ச அப்புறம் தான் பொங்கல் செலிப்ரேஷன் எல்லாமே கொண்டு வர முடியுது. ஏன்னா எனக்கு அந்த டைமில் சரி பண்ணிடலாம், பண்ணி முன்னாடியே வச்சிடலாம்னு நினைப்பேன். ஆனால் அது பண்ண முடியாமல் சூழ்நிலை ஆயிரும். சரி <clears throat> okay, நம்ம அந்த செலிப்ரேஷனை முடிச்சுட்டு அப்புறம் போடுவோன்னு அப்புறம் மறுபடியும் அதை கண்டினியூ பண்ணும்போது அது டிலே ஆயிடுது. அதை சரி அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு வேறு வீடியோ போடலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் அதை பாதி பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, நீங்கள் அதை இடையிலே விட்டுட்டு அடுத்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, ஸோ அதை வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் கமெண்ட்டில் கேட்பீங்களா. ஸோ அதனால் எனக்கு அதை பண்ணவா இதை பண்ணவான்னு அப்படி கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கும். சரி ஓகே, அப்புறம் எனக்கு அதை ஸ்கிப் பண்ணிட்டு வந்தாலும் எனக்கே மனசு உறுத்தும், ஏ அதில் அரைக்குறையாக நிற்கிது வீடியோ, நம்ம அப்படியே விட்டுட்டு அடுத்து ஸ்டார்ட் பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி தோணுமா. அதனால தான் சரி தீபாவளி செலிப்ரேஷன் முடிஞ்சாலும் பரவாயில்ல மறுபடியும் தீபாவளியே போடுவோன்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக பண்ண ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் கைவலிலாம் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக தான் வீடியோ பண்ணி வரும். அதனால் நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அதனால் வீடியோ நான் ரெகுலராக இனிமேல் போட்டுருவேன், பார்க்கலாம். அப்புறம் தீபாவளி அப்போ நாங்கள் வெடி வெடிக்கும் போதெல்லாம் நல்லா மழை, மழைக்குள்ளேயும் சரின்னு பிள்ளைக்காண்டி இருக்க வெடியெல்லாம் வெடிச்சிடட்டும், வேறு அவங்க அப்பா வேறு நாளைக்கு கிளம்பிடுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம வேறு கை வேறு இப்படி இருக்குது, எங்கே நம்ம வெடி வெடிக்கிறதுக்கு அவளை கூட்டுட்டு போகிறது, வேறு ஏதாவது ஆயிரும், சரி அவங்க அப்பா இருக்கும்போதே வெடிச்சுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மழை வந்தாலும் பரவாயில்ல சீட்டோட்டில் போட்டு வெடிங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு ஒரு ஓரமாக உட்கார்ந்துட்டேன். பாப்பா ரொம்ப ஹாப்பியாக தீபாவளியை அவள் செலிப்ரேட் பண்ணா, நல்லா ஜாலியாக இருந்தது. அவங்க அப்பா வந்ததுனால ரொம்ப ஹாப்பி. இனிமேல் நெக்ஸ்ட் மந்த்து பாப்பா பர்த்டே வருது. ஸோ அதனால் அப்போ வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போயிட்டு ட்ரெயின் ஏற்றி விட்டுட்டு வந்தேன். அவங்களும் ரொம்ப சோகமாக தான் இருந்தாங்க, போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு. அங்கேயுமே அவங்க அம்மா அப்பா போகிறதுனால கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் அவங்கள நினச்சி கொஞ்சம் வருத்தப்பட மாட்டேன். சரி அம்மா அப்பா பார்த்துப்பாங்க அப்படின்னு. இப்போ அவங்க இனிமேல் நெக்ஸ்ட்டு 3 மந்த்து கழிச்சு தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் கொஞ்சம் எனக்கு சேடாக இருக்குது. சரி நெக்ஸ்ட் மந்த்து சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி அவங்கள வழி அனுப்பி வச்சுட்டேன். அவ்வளோதான் மக்களே.